வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from T N P S C Online Academy. நம்முடைய T N P S C Online Academy வரக்கூடிய Group one, Group two, Group two A மற்றும் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த எக்ஸாமுக்கான TEST BATCH பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். நம்முடைய T N P S C Online Academy YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா இதற்கு பற்றிய ஒரு ஷெட்யூல்டோட பார்த்தீங்கன்னா ஒரு முழு விளக்க வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்கள். ஆல்ரெடி அந்த டெஸ்ட் பேட்சையும் ஷெட்யூல்டும் வீடியோ பார்த்த நண்பர்கள் இதற்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருந்தோம். இந்த தௌசண்ட் ருபீஸ் எங்களால் முழுமையாக ஒரே இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து செலுத்துவதில் கொஞ்சம் கடினமாக இருக்கும் சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாணவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா டூ இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா before five two two thousand twenty six, அதாவது பிப்ரவரி இரண்டு இரண்டு அன்று சாரி பிப்ரவரி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா TEST BATCH வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேட்சு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். இந்த பேமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பரான triple nine four nine seven nine triple three இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு பே பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு என்னுடைய சேம் வாட்ஸ்அப் நம்பரான triple nine four nine seven nine triple three இந்த எண்ணிற்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசிப்டை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜனவரிலேருந்து உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே குரூப்பில் வந்து சென்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஸோ செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி பதினைந்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணிங்கன்னா குரூப்பில் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதுக்கு முன்னாடியே பே பண்ணி ஜாயின் பண்ணிங்க. லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது, அதனால் முன்னாடி பே பண்ணி புக் பண்ணுற மாணவர்கள் மட்டும்தான் குரூப்பில் வந்து ஆட் பண்ணி உங்கள் டெஸ்ட் பேட்சிலேருந்து ஜாயின் பண்ணிடுவோம். TEST BATCH பற்றிய முழு விவரங்கள் பார்க்காத மாணவர்கள் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தேவையான ஷெட்யூல்டு மற்றும் வீடியோ வந்து லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிங்க. ஆல்ரெடி இந்த ஃபீஸ் தௌசண்ட் ருபீஸை டூ இன்ஸ்டால்மெண்ட்டாக பே பண்ணுன்ற மாணவர்கள், ஸோ நான் இந்த வீடியோவில் சொன்னபடி ஃபஸ்ட்டு ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிங்க. டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு school books, out source books, standard outsource books, so இது எல்லாமே மெர்ஜி பண்ணி தான் உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடைபெறும். இப்போ பாலிட்டி இருக்குன்னா பாலிட்டி பார்த்தீங்கன்னா school books and standard author Lakshmikanth, Pragatheesan, கா வெங்கடேசன். ஸோ இது மாதிரி புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாலிட்டி கவர் ஆகிற மாதிரி நடக்கும். அது மாதிரி ஐஎன்எம் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் கா வெங்கடேசன், இன்னும் சில ஆத்தர்கள் இருக்காங்க, அவர்களை பேஸ் பண்ணி பா சிவா இவர்களுடைய புக்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி நடைபெறும். தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது புக்ஸு பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் புக்ஸ் இருக்குது. கலைச்சொற்கள் ஆகட்டும், பிரித்தெழுதுகோள் ஆகட்டும், ஒரு பொருள் தரும் இரு சொற்கள், இரு பொருள் தரும் ஒரு சொற்கள், இதை மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குது. எடுத்துக்காட்டாக தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, இளம் குமரனார் தமிழ் வளம், பழமொழி நானூறு, புலியூர் தேசிங்கன், அது மட்டும் இல்லாமல் நல்ல தமிழில் எழுத வேண்டும். ஸோ இது மாதிரி ஒரு இருபது புக்ஸ் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாமே மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் போதும், கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் வெற்றி அடையலாம். மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா Kaniyan, R S Agarwal plus school books இது கவர் பண்ணி உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸோட உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் நடைபெறும். விருப்பமுள்ள மாணவர்கள் ஜாயின் பண்ணிங்க. லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. பிப்ரவரி ஐந்து வரைக்கும் வெயிட் பண்ணாமல் முன்கூட்டியே ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி ரிசிப்ட் சென்ட் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அனைத்து மாணவர்களும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு அதிகாரிகளாக வாழ்த்துக்கள். ஓகே, thank you friends. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து படிச்சுட்டு ஜாயின் பண்ணிங்க. TEST BATCH SHEDULE பார்க்கும் மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பார்த்துட்டு ஜாயின் பண்ணிங்க. Okay, thank you friends.